அன்புள்ள அம்மாவுக்கு, என் வயது 36, கணவர் 39, அரசு வேலை செய்கிறார். என் கல்வி +2. எங்களிடம் 2 மகள்கள், 9 மற்றும் 6 வயது. திருமணத்திற்கு முன்பே என் கணவர் ஒருவரை சந்தித்து உறவு வைத்திருந்தார் என்று நான் பின்னர் அறிந்தேன். அந்த விஷயமெல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்டு ஒரு நாள் எல்லாம் வெளியில் வந்தது. ஆரம்பத்தில் எனக்கு அது நம்பத்தகாது. ஆனா சின்ன சின்ன தொல்லைகள் தோன்றினது. இரவு நேரங்களில் மதுக்குழந்தையில் அதிகம் இருப்பார். வேலைக்கு போன பிறகும் சில காலங்களில் வீட்டிலிருந்தும் தொல்லை தொடங்கும். சில சந்தர்ப்பங்களில் என்னிடம் நான் வாழ்க்கை வேறொரு வழிக்கு போக வேண்டும் என்று சொல்லும் குரல் எழுப்பினார். என் மனம் உடைந்து போனாலும் நான் என் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து பொறுமையாக இருந்தேன். வீட்டில் மாமியார் மாமனார் இருந்ததால் அவர்கள் உதவி கிடைக்கும் என்று நம்பினோம். ஆனால் அவர்களும் இக்கட்டுக்கு முழு தீர்வு கொடுக்க முடியவில்லை. ஒரு நாள் அவர் நேரில் சொல்லினார், இந்த பெண்ணை பார்த்து நானு அவளைதான் மறுசெலுத்தனும் என்று. அந்த வார்த்தை என் உள்ளத்தை முழுக்க நொறுக்கியது. என் தந்தை மதிப்பிற்கு, என் குடும்பத்தின் ஆர்வத்திற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? என் கண்ணோட்டம் மாறணும் என்றே நான் முடிவு செய்தேன். நான் ஒழுங்காக சிந்தித்தேன். பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தேவையாம். நான் பொருளாதாரமாக சுயமாக இருக்கணும். முதலாவது படி என் உரிமைகளை புரிந்து கொள்ளுதல். சட்ட ரீதியான வழிகள் என்னென்னம்னு நான் தெரிஞ்சுக்கணும். அருகிலுள்ள வனநாயகி அல்லது பெண்களுக்கான கலிகார சேவை மையத்தை தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்றேன். அடுத்தது வேலை தேடல். தாழ்வு சம்பளமில்லாத வேலையை முன்னிலைக்கு எடுத்தாலும் பாதை ஆரம்பிக்க முடியும். நான் ஒரு சின்ன கடையில் உதவியாளராக சேர்ந்தேன். பிற்பகலில் கணினி அடிப்படை பயிற்சி எடுத்தேன். மூன்றாவது குடும்பத்தின் ஆதரவு. நான் தங்கையுடன் பேசினேன். அவளும் என் ஆதரவுக்கு இல்லை என்று உணர்ந்தபோது நம்மை சுமக்கக் கூடாது என்று தீர்மானித்து ஊடாகவே திட்டமிட்டேன். நானும் கதராதேன்னு சொன்னேன். ஆனால் என் உள்நிலை சுகமாக்க வந்தது துணிச்சலுடன் நடவடிக்கை எடுத்ததால்தான். நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன். அதிகாரிகளிடம் என் மனதை கூறினேன். அவர்களும் வழிகாட்டவும் வருங்காலத்தில் அக்கையாரை ஒப்படைக்கக் கூடாது என்று எச்சரித்து. நான் தான் முடிவெடுக்க வேண்டும். என் வாழ்வை மீட்டெடுக்க வேண்டும். நான் சம்பளம் சம்பாதிக்கத் துவங்கி குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப ஆராய்ச்சி செய்தேன்.
நெருங்கிய உறவினர்களுக்கும் உண்மையை சொன்னேன். சிலர் ஆதரித்தார்கள், சிலர் விலகினார்கள். சில மாதங்களுக்குப் பிறகு என் வாழ்க்கையில் மெதுவாக மாற்றமேறியது. வேலை விசுவாசமாக இருந்தது. நான் காலை இரவு உடம்பு சிரமம் செய்து பணம் சேமித்தேன். மகள்கள் நல்ல பள்ளியில் சேர்ந்தனர்.
என் கணவரின் பழக்கவியல் சில மாதத்திற்கு நிர்மமாக இருந்தது. அவரை முறையோடு சந்தித்து சிந்தனை மாற்றம் வர வேண்டும் என்று முயற்சி செய்தேன். ஆனா அவர் திருந்தவில்லை. கடைசியாக நான் சட்ட ரீதியாக உரிமை வசூலித்து மாற்றி எடுத்தேன். இப்போது என் வாழ்க்கை முழுக்க மாறவில்லை. ஆனா நான் சுயமாக நிற்கிறேன். மகள்கள் படிக்கிறார்கள், நான் வேலை செய்கிறேன். உறவுக்காரர்களுக்கும் நான் உதவி செய்கிறேன். நாமும் சந்தோஷமாக நின்று வருகிறோம்.
கதையின் முடிவு: ஒரு பெண்ணால் மன உறுதியும் சட்ட அறிவும் பொருளாதார சுயமறைப்புதான் உன்னோட குழந்தையை உன்னை பாதுகாக்கும். பொறுமையும் திட்டமிடலும் தான் வெற்றி தரும். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது வேறு. முதலில் தக்க ஆதரவு மையங்களை அணுகு. 2. சட்ட ஆலோசனையை பார். 3. பொருளாதாரமாக சுயமுக்கியமாய் துவங்கு. வேலையை தேடு, கல்வியை மேம்படு.
4. குழந்தைகளுக்கு பாதுகாப்பு என்பதை முன்வைக்க. இந்த கதை யாருக்காவது உதவி செய்தால்தான் சற்றும் நலம். நீயும் உன் குடும்பமும் பாதுகாப்பாக வாழ நான் வாழ்த்துகிறேன். நன்றி.